இப்போ தான் வந்து ரெண்டாவது ஆர்டரே எடுத்திருக்கேன். மணி வந்து பாருங்களேன் பன்னெண்டே ஆக போகுது. பத்து மணிக்கு ரூம் விட்டு கிளம்பி கூட இன்றைக்கி ரெண்டு ஆர்டர் தான் ஓட்டியிருக்கோம்னா ஒரு என்ன சொல்கிறதுனே எனக்கு ஒன்றும் புரியல. நம்மாலே வந்து இன்றைக்கி நம்மளை வச்சு செஞ்ச சம்பவங்க இன்றைக்கெலாம் என்னத்தன்னு சொல்கிறது. Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். மைக் மாட்டல இன்னைக்கு. ஸோ எஸ், மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சாச்சு. ஆக்சுவலாக நான் ஒரு ஆர்டர் ஓட்டிட்டு வந்துட்டேங்க. ரூமில் இருக்கும்போதே பல்லு விளக்குறதுக்கு முன்னாடி, ஃப்ரெஷ்ஷாக ஆகிறதுக்கு முன்னாடி சும்மா ஆட்டோ அக்செப்டில் போட்டு வச்சிருந்தேன். இந்த தவாரால் சலாத்தில் வந்து பக்கத்துலேயே இருந்ததால் டக்குன்னு பத்து ரியால் ஒன்று தூக்கிடுச்சு. ஓடுறாக்கிது ஒரு ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு இங்கே வாடி போயிட்டு பத்து ரியால் தானே பக்கத்தில் அப்படி கொடுத்துட்டு பின்னாடி மறுபடியும் யூட்டன் அடிச்சு வந்து இப்போ இங்கே நிற்கிறேன். அவங்க போனவங்க முதல் ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலையில் கேஷாக அமைஞ்சிருச்சு. நாற்பத்தி மூணு ரூபா மிதி மறுபடியும் மறுபடியும் ஏழு ரியால் ரிட்டர்ன் கொடுத்து அவங்கள அனுப்பிட்டேன். ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம பெட்ரோல் போட போகிறோம். அப்படியே நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, முதல் ஆர்டரை ரூமில் இருக்கும்போது அக்செப்ட் பண்ணதால் என்னால் மைக்கு கீக்கு எல்லாம் மாட்டி செட்டப்லாம் பண்ணி ஒன்றும் பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குடு குடுன்னு நானும் ஓடிட்டேன். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் ஆர்டர் முடிச்சுட்டு உட்காந்துருக்கேன். ரெண்டாவது ஆர்டர் ஏதாவது வருமா அப்படின்ற மாதிரி ஒரு வெயிட்டிங்கு. பட் இன்னும் எதுவும் வர்ற மாதிரி தெரியல. ஸோ வந்துச்சுன்னா நம்ம தூக்கிட்டு மறுபடியும் நம்ம போகலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவில் எப்படி ஒரு டிரைவரோட லைஃப், ஒரு டெலிவரி பாயோட லைஃப் போகுது அப்படிங்கிறத என்னோட ரூபத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டு இருக்கேன். டெலிவரி பாயில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க மறக்காம அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை பார்ப்பாங்க. சவுதிக்கு வந்தோம், துபாய்க்கு வரோம், ஸோ நம்ம பண்ண போகிறோம்னா எந்த மாதிரி ஸ்ட்ரகல்கள், எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டும். Otherwise nothing. So இதுதான். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னடா இதோட மூணாவது நாளாவது இந்த ஒரே சட்டை என்ன இவன் போட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? எஸ், ஃப்ரெஷ் ஆகி ஃப்ரெஷ் ஆகி மறுபடியும் இந்த சட்டை நம்ம வந்து போட்டு தான் ஆகணும். நாளைக்கு அடுத்த சட்டை மாற்றுவேன். ஏன்னா இப்போ வந்து குளிர்காலம், இதுதான் ரியாலிட்டி. நீ நீ வந்து சோம்பேறித்தனமாக இப்படி பண்ணாமல் இருக்க, அப்படி பண்ணாமல் இருக்கன்றத நினைக்கிறவங்க நினச்சிட்டு போங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. But this is reality in Saudi Arabia. வெயில் டைமில் டெய்லி மாற்றுவாங்க எல்லாருமே, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த சட்டை அழுக்காவலையோ இல்லை வேர்வை ஆகலைன்னா பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றுறது மாற்றாதது அவங்கவுங்க மைண்ட் செட்டில் இருக்கும். பட் நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா குளிர் டைமில் நடுங்கி எடுத்துருது. அவ்வளோ சீக்கிரம்லாம் யாருமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி குளிக்க மாட்டாங்க. இதுதான் ரியாலிட்டி. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் குளிக்கிறதே இங்கேருந்து நடக்கும். இதுதான் வந்து ஒரு சவுதி அரேபியா, ஒரு அரபு நாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது இப்படி தான் இருக்கும். ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து இப்போ நம்ம இந்தியாவுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. அதுலேயும் வந்து இந்த நிர்மலா சீதாராமன் வந்துட்டு டாக்ஸை பற்றி ஒரு அறிக்கையை வெளியே விடும்போது, செகண்ட் ஹேண்ட் கார் வந்து நீங்கள் வாங்கி இப்போ ஒரு புது கார் வாங்குறீங்க, அதை விற்க போகும்போது, பழசில் நீங்கள் விற்க போகும்போது பதினெட்டு பர்சன்ட்டு போதாத குறைக்கி நீங்கள் மறுபடியும் ஒரு டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டு இருக்கு. அட முட்டா பசங்களா, முதல்ல ஃபேக்கான நியூஸை பரப்புறதை நிப்பாட்டுங்க. ஏன்னா ப்ரோ ஃபேக்குன்றீங்க, ஊரே சொல்லிட்டு இருக்கு பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் அவங்க அறிக்கை விட்டுருக்காங்க அப்படின்னு, நீங்கள் என்ன ப்ரோ இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால், எஸ் அப்வியஸ்லி இது வந்து உண்மை தான். பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். ஆனால் ஒரு இண்டிவிஜுவலாக என்ன மாதிரி ஒரு மனுஷன் நான் போய் ஒரு புதுசாக ஒரு கார் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அதை பத்து வருஷம் கழிச்சு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கின காரை ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு விற்கிறேன்னா அதுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு தான் இப்போ வீடியோ பரவலாக போயிட்டு இருக்கு. ஏற்கனவே அந்த டேக்ஸ், இந்த டேக்ஸ், இந்த டேக்ஸ், ஊர்புற tax, road tax, petrol tax, toll tax, இன்சூரன்ஸில் கட்டினா டேக்ஸ், இதுக்கு டேக்ஸு லக்ஸரி டேக்ஸ்ன்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்களே, இந்த ஒரு டேக்ஸ்லாம் எங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி அவங்கள போட்டு உருட்டிட்டு இருக்கீங்க. எஸ், அவங்க சொன்னது உண்மை தான். ஆனால் அவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க. இதை கொஞ்சம் கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சா சொல்லியிருந்திருக்கலாம். பட் அவங்களால சொல்ல முடியலையா இல்லை என்னன்னு சொல்லி தெரியல. அது அவங்களுக்கு தெரியாமல் வந்து மிஸ்கன்வே ஆயிருக்கலாம். ஓகேவா? அவங்க சொன்னது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சாமானிய மக்களாகிய நமக்கு கிடையாது. புது கார் வாங்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று நம்மள மாதிரி தெரிஞ்சவங்கள்ட்ட போய் வாங்குவாங்க, நோ இஷ்யூ அது வரைக்கும். இதுவே நம்ம செகண்ட் ஹேண்டில் காரை வாங்கி சேல்ஸ் பண்ணுற ஒரு ஷோரூம்க்கு, பழைய ஷோரூம்க்கு, பழைய கார் விற்கிற ஷோரூம்க்கு நம்ம போகும்போது என்ன ஆகும், அவங்கள்ட்ட போய் வாங்குவோம் தெரியுமா? அந்த மாதிரி ஷோரூம்களுக்கு, பழைய காரை வாங்கி விற்கிற ஷோரூம்களுக்கு தான் இந்த பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் வந்து பொருந்தும். சரிங்களா? பொதுமக்களாகிய இப்போ நான் வந்து என்னோட ஓன் யூஸ்க்கு வாங்கினேன், இப்போ விற்கிறேன் அப்படின்னா எந்த ஒரு டேக்ஸும் கிடையாது. உங்கள்கிட்ட சொல்ல போனால் இது டேக்ஸ் ஃப்ரீ. ஓகேவா? ஸோ டேக்ஸ் ஃப்ரீயான்றது தெரில, நான் வேறு வாய் விட்டுற போகிறேன். பட் நமக்கு அந்த டேக்ஸ் கிடையாது. செகண்ட் ஹேண்டில் வாங்கி காரை டீல் பண்ணுறாங்கல்ல, அந்த second hand like cars twenty four ஓலாலேருந்து ஓஎல்எக்ஸ்லேருந்துலாம் வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு, நமக்கு கிடையாது. இப்போ தான் வந்து ரெண்டாவது ஆர்டரே எடுத்திருக்கேன். மணி வந்து பாருங்களேன் பன்னெண்டே ஆக போகுது. பத்து மணிக்கு ரூம் விட்டு கிளம்பி கூட இன்றைக்கி ரெண்டு ஆர்டர் தான் ஓட்டியிருக்கோம்னா ஒரு என்ன சொல்கிறதுனே எனக்கு ஒன்றும் புரியல. ரெண்டாவது ஆர்டர் பீஸா ஹட்லேருந்து வந்திருக்கு. ரொம்ப தூரமாக தான் எடுத்திருக்கேன், வேறு வழி இல்லை. இப்படியே விட்டா எப்படி ஓட்டுறது? இன்றைக்கி சண்டே, கொஞ்சம் அப்படியே ஆர்டர் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் இல்லை, அப்படியே படுத்து போச்சு, மந்தமாக கிடக்குது. என்னன்னே தெரியல, ஒன்றும் ஒரு விஷயமும் புரியல. கைஸ், ஸோ பீஸா எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஏற்கனவே நாஸ்தா இல்லாமல் பட்டினியாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இதில் வேற பீஸா வேற கண்ணாடி வண்டி இது மூடி இருக்கா. ஐயோ, வண்டி ஃபுல்லாக அப்படியே பீஸா வாசனை, அப்படியே அந்த பசியை மெருகேத்துதுங்க. என்னன்னு சொல்லுவான் அந்த மனுஷன், சொல்லுங்க பார்ப்போம். பசி அப்படியே கும்முன்னு ஏறுது அப்படியே. ஆஹா, என்ன வாசனை. அச்சோச்சோ, நான் ஒரு முட்டா பையங்கோ, நான் ஒரு முட்டா பையங்கோ, வேறு வழி இல்லைங்கோ, இப்படியே ரிவர்ஸில் போய் ஆகணுங்கோ, வேறு வழியாக போகணுங்க. நான் வேறு இப்படி வந்துட்டேன். ச்சே கைஸ், ஆர்டரே வரலைங்க, என்னென்ன தெரில. அதனால் இன்றைக்கி சரி அப்படியே பின்னாடியே போயிடுவோம். சரி பின்னாடிங்கிறேன். இந்த மாதிரி ரிவர்ஸில் வராதிங்க. Ten thousand riyal something fine opposite ட்ராக்குக்கு. நான் எடுக்கிற ரிஸ்க்கு நீங்கள் எடுக்காதீங்க. எல்லாத்தையும் அப்படியே ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் அப்படியே சொல்கிறேன், ஞாபகம் வர வர அப்படியே ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் காட்டி கொடுத்துட்ருக்கேன். Otherwise nothing. So வாங்க, இப்போ தான் ரெண்டாவதே தூக்கிட்டு போகிறேன். ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அப்படி இப்படின்னு ஓட்டி ஓரளவுக்கு கவர் பண்ணிவிடுவோம். வேறு ஜிஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ மூணாவது டெலிவரி இப்போ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உக்காந்துருக்கோம். ஸோ இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்டில் ஜீரோ ஜீரோ பண்ணல, அப்பார்ட்மெண்ட்டாக வந்துருச்சு. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் கொடுத்துருக்கோம். நல்லா இருக்குல்ல, வித்தியாசமாக ஒரு மாதிரியான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. ரொம்ப பெரிய அப்பார்ட்மெண்ட்டுங்க. இங்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இது வேறு கரண்ட் அடிக்குமே, அடிக்கலை. ஒச்சு பொளிர் பொளிர்னு கரண்ட் அடிக்குது. எதில் வச்சாலும் கரண்ட் எர்த்திங் அடிக்குது. சில சமயம்லாம் அப்படி கை வச்சு டோர் ஓப்பன் பண்ணப்போ அந்த டோரில் அப்படியே தீ பொறி பறக்குங்க. கடுப்பாகவும் அப்படியே பார்க்கவே.
மல்காட்டு எங்கே எங்கேயோ எங்கேயோ ஒன்று எடு, அதுவும் தூக்க முடியல, எவனோ தூக்கிட்டான். சரி ஓகே ஜி ஃபேம், வாங்க இப்போ நாலாவது ஆர்டர் வந்து அக்செப்ட் பண்ணணும். அண்ணா வந்து நாலு முடிச்சுட்டு அஞ்சாவது போயிட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு முடிச்சுட்டு நாலாவதுக்காக இப்போ வெயிட்டிங்கு. எப்பா தப்பிச்சா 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 யாஸ்மினுக்கு தான் வந்திருக்குது. கொஞ்ச நேரத்தில் எனக்கு டர் ஆயிடுச்சு. ஐயோ போச்சே சொலவுத்தா போச்சே அப்படின்ற மாதிரி. நல்ல வேலை பக்கம்தான், ஸோ எந்த விஷயம் கிடையாது. வாங்க இந்த நாலாவது தூக்கிட்டு கிளம்புவோம். இங்கே பாருங்க, நான் பயந்தது என்னன்னா இந்த ரோட்டுக்கு இந்தாண்ட வந்துருமோன்னு பார்த்தேன். பட் ரோட்டுக்கு இந்தாண்ட நம்ம யாஸ்மினுக்கு தான் வந்திருக்கனால எடுத்துட்டு யாஸ்மின் ஓடிடலாம். வாங்க ஜிஃபேம். பரபரப்பா பப்பரப்பா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஆறாவது டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது வந்து ஆறு இது நம்ம பக்கம், அதாவது ஆறு இதுனா ஆறு பக்கம் போயிடல, சல்மான் ரோட்டுக்கு இந்தாண்ட வந்துட்டேன். இப்போ முடிச்சுட்டு ஏழாவதுக்காக வந்து I am waiting. மணி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாகி விட்டது. அப்படியே காரில் வந்து மதன் கௌரியோடைய ஓஎம்ஜி ஷோ நாசர் அவர்களை வைத்து இன்டர்வியூ போய்கிட்டு இருக்கு. ஐநூறு படங்கள் வரைக்கும் பண்ணியிருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி அவரோட ஜெர்னி போயிட்டுருக்கு. ஆனால் நான் வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளேயே எத்தனையோ படத்தை பண்ணி நம்ம சேனலில் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஃபன்னு, கலாச்சி துப்பிடாதீங்க. சும்மா ஜாலியாக தான் அப்படியே பழக வந்து ஏழாவது டெலிவரி பார்ப்போம் வாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அவங்க அவங்களோட சாதனையை அவங்கவுங்க சொல்கிறாங்க, நம்மளும் நம்மளோட சாதனையை சொல்ல வேண்டியதானே. ஏன்னா இதுவும் ஒரு சாதனை தாங்க, சும்மா ஒன்றும் இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? சரி ஓகே, இப்போ நேராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே போவோம். இப்போ இந்த ஏரியாவிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சுற்றி சுற்றி வரப்போகிறோம் என்று நான் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. சேலரி நேற்று வாங்க போனோம், உங்கள் இதில் கொடுக்கவே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து வந்துரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு வந்து மெசேஜ் பண்ணணும், இந்த மாதிரி சேலரி கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. Because கையில் இருக்கிற கேஷ்லாம் காலி ஆயிடுச்சு, இன்னும் சம்பளம் எடுக்கல. வந்ததுலேருந்து சம்பளமே இல்லை. போன வாட்டி நான் கீட்டாவில் ஓட்டிகிட்டு போனேன்ல, ஒரு சம்திங் பதினஞ்சு நாள் பதினாலு நாள். ஸோ அந்த காசு வச்சு தான் இவ்வளோ நாள் பெட்ரோல் போட்டு சாப்பாடெல்லாம் போட்டு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி இன்னொருத்தர் எனக்கு பெட்ரோல் போட்டிருக்கு, நான் ஒருத்தர்ட்டேருந்து வாங்கியிருந்தேன், அவராக முன் வந்து கொடுத்தாரு. ஸோ அதை வந்து வாங்கும்போது தான் சடனாக சரி பிள்ளையை பார்க்கணும் அவர்கிட்ட பாருங்கள் பெட்ரோலுக்குன்னு காசு வாங்கிட்டேன். வாங்கி முடிச்சுட்டு சடனாக பிள்ளையை பார்க்கணுன்னு ரொம்ப மனசு ஏங்கிருச்சு. என்னடா வாழ்க்கை இது, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு அமௌண்ட் இங்கே அங்கேயே அரேஞ்ச் பண்ணி தான் நான் வந்து டிக்கெட்டே போட்டேன். அப்போ அந்த டைமில் அவர் கொடுத்தது வந்து அந்த பதினஞ்சு நாள் வச்சு பிள்ளைக்கு செலவு கிலவு எல்லாமே அங்கே வீட்டில் போய் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அவருக்கு நான் ரிட்டன் கொடுத்தே ஆகணும். ஜனவரி பதினஞ்சு உங்களுக்கு நான் ரிட்டன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இப்போ நம்ம மாங்கு மாங்குன்னு ஓடிட்டு இருக்கேன்.
So finally I am going to bring my tenth order. So சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா பீஃப் குழம்பு அண்டு பீஃப் குழம்பு, எஸ் ஸோ பீஃப் குழம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போது பன்னெண்டு ரியால் டோட்டல் செலவாச்சு. ஒரு ரியாலுக்கு ஜிலேபி வாங்கினேன்.
ஐயோ வண்டிக்காரன் வராப்பா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது ஆர்டர் பிக்கப் பண்ண போகிறேன். நின்ன இடத்துல கொஞ்சம் பக்கத்தில் தான் வந்துச்சு. இப்படியே போய்ட்டு நம்ம நடந்தே போய்ட்டு பிக்கப் பண்ணிக்கலான்றதுக்கோசரம் போயிட்டுருக்கேன். கிளைமேட்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம ஏரியாவில் தான் சுற்றிட்டு இருக்கேன். வாங்க, எவ்வளோ சைனீஸ் கார் சூப்பர் சூப்பராக வந்துருச்சு பாருங்களேன். லக்ஸரி காருக்கெலாம் டக்கர் கொடுத்துட்ருக்காங்க. ஆடி பென்ஸ்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தெரியல, அந்த அளவுக்கு டக்கர் கொடுத்துட்ருக்குது இப்போ இந்த சைனீஸ் கார்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குங்க. சரி வாங்க நம்ம எடுத்துகிட்டு கிளம்புவோம் ஃபஸ்ட்டு.
கைஸ், ஸோ பத்தாவது ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ இப்போ இங்கேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு
ஃபோர்டீன் மினிட்ஸ் காட்டுதுங்க. பதினாலு நிமிடங்கள் வந்து நம்ம அந்த இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு ஆகும் என கூகுள் மாமா கணித்து கூறியிருக்கிறார். ஸோ நம்ம இந்த ஏரியாவில் வந்து இப்போ கிளம்புவோம். கிளைமேட் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிளைமேட் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அப்படியே அந்த சன்செட் ஆகிற டைமில் லைட்டாக குளிர், ஒரு மீடியமான ஒரு காற்று, அடா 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 சூப்பராக இருக்குது. ஏய், கேட்டு க்ளோஸ் ஆகுதுடா, நல்லா இருக்குது. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கிளைமேட் வந்து பிடிக்குன்றதை சொல்லுங்கள். அந்த கம்பியை தட்டுறதுக்குள்ளே உன்னை திறக்க வைக்கிறேன்டா. தட்டிட்டான்டாங்க கொய்யால. ச்சே, ஓகே. எவ்வளோ நாளைக்கு இந்த இது நல்லா இருக்க போகுதுன்னு தெரியல. ஒரு நாளைக்கு இன்னும் ஆயிரம் வண்டி வந்து வந்து போகும். எப்போ வீணாக போக போதோ ஒன்றும் புரியல. எப்படியோ நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். வாங்க. ஆனால் இந்த ஏரியாக்குள்ளேயே சுற்றலான்னு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இந்த வாட்டி ஏரியாக்குள்ளே சுற்ற முடியல. பத்தாவது ஆர்டராக தூக்கி ஏரியா விட்டு வெளியே கிடாச்சிட்டான். ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இன்னும் நம்ம வீட்டுக்கிட்டே தான் ரவுண்டிங்கில் இருக்கோம். ஸோ பதினாலு ரியாலுக்கு யாஸ்மினோட அந்த அப்படியே அந்த இடத்துல டச் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு யாஸ்மினுக்குள்ளே வந்துட்டு அகைன் அப்படியே சல்மான் ரோட பிடிச்சி நம்ம வந்து நம்மளோட ஏரியாவுக்கு ஓடி வந்துடலாம். அதனால் நோ இஷ்யூ. என்ன ஹோட்டல் பேர்? எஸ்டபிள்யூ எல்லுன்னு போட்டிருக்குது. என்னன்னு தெரியலையே. இங்கே எங்கன்னா இருக்கும் எஸ்டபிள்யூ எல்லுன்னு, அதை போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்க ஜெஃபன். இந்த பன்னெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க வந்தாச்சு. எப்பப்போ என்னன்னே தெரியலைங்க. இது மூக்குல செமையாக நெடி ஏறுது. என்ன பர்கர்னு தெரியலையே. இன்னும் பெப்பர் பர்கர் எதுவும் போட்டு கொடுத்துட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த கம்பெனி பேர் தான் சொன்னாங்க. இப்போ இங்கே தான் வந்து ஆக்சுவலாக நான் நிற்கிறேன். அவங்களே வராங்களாம் வெளியே. அதனால் நம்ம இங்கேயே நிற்போம். ஓ, என்ட்ரன்ஸ் இந்த பக்கம் இருக்குங்க உள்ள. சரி ஓகே, அப்போ கொஞ்சம் கிட்ட போயிடுவோம் நம்ம. ஆனால் மேபி சொல்ல முடியாது, இந்த கதை வழியாக பொசுக்குன்னு வந்துட்டாங்கன்னா. அதனால் ரெண்டும் கட்டா மாதிரி நம்ம இப்படி நிற்போம். இப்படி வந்தால் இப்படி போயிடலாம், இப்படி வந்தால் இப்படி போயிடலாம். எப்படி கரெக்டு தானே? சரி வாங்க. அப்பா எப்பாடி எப்பாடி, இனி இந்த ஏரியா பக்கம் வரக்கூடாதுடி கைஸ். சத்தியமாக சொல்கிறேன், டென்ஷன் ஆயிடுச்சுங்க. ஜாய்ஸ் ஆப்பில் ஒரு லொக்கேஷன் கொடுத்துருக்கு. நம்ம அதுபடி தான் எப்பயுமே வருவோம். அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது எங்கேயோ போய் கார்டனில் நிற்கிது. இந்த மாதிரி இந்த மாதிரி கார்டனில் நிற்கிதுங்க, சரியான லொக்கேஷன் அனுப்பிச்சி விடுங்க, ஒரு வேலை பண்ணுங்கள், லைவ் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு லைவ் லொக்கேஷன் அனுப்புது. அது பார்த்தா இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு. அங்கே போய் நின்றுட்டு ஏதோ ஒரு வீடு வந்துட்டேன் அப்படின்னேன். இந்த வண்டி நிற்கிதா அப்படின்ச்சு. இந்த மாதிரி அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வண்டி இங்கே நிற்கலைங்களே. இல்லை இல்லை நல்லா பாரு, building B one B one B ஒன்னுங்குது. நான் சொன்னேன் பில்டிங்கா, இது வீட்டுங்களே, வீட்டில் வந்துருக்குதுங்க அப்படின்னேன். வீடா? இல்லை இல்லை நான் இருக்கிறது பில்டிங்கு. நான் சொன்னேன் அம்மா கொஞ்சம் நல்ல லொக்கேஷனாக அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து நார்மல் லொக்கேஷன் அனுப்பிச்சி விடுது. அப்புறம் நார்மல் லொக்கேஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தா அது இன்னும் ரெண்டு கிலோமீட்டருக்கு போகுது. அடா பாவி, என்னடா இது பெரிய தலைவலியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி தேடி பிடிச்சி இங்கே வந்தேன். Because இந்த ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் டெவலப் ஆகலை. இந்த இடத்துல கூகுள் மேப்புங்கிறது கிட்டத்தட்ட இல்லை, நோ ஜீரோ அப்படின்றதுக்கு தான் அர்த்தம் இது.
அப்பா தேடி பிடிச்சி இந்த ஒரு ஆர்டரை முடிக்கிறதுக்கு பதிமூணாவது ஆர்டர் தான் இப்போ நான் வந்திருக்கேன். இதை முடிக்கிறதுக்கு இம்மா நேரம் ஆயிடுச்சுங்க. ஜி ஃபேம், ஸோ பதினாறாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எடுத்தாச்சு. ஸோ நம்மாலே வந்து இன்றைக்கி நம்மளை வச்சு செஞ்ச சம்பவங்க இன்றைக்கெலாம் என்னத்தன்னு சொல்கிறது. ஆக்சுவலாக இந்த முன்னாடி இருக்கிற மெக்டானல்ஸில் தான் இப்போ ஆர்டர் வந்தது. ஸோ அங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தேன். தலைவர் வந்துட்டு உள்ள நம்ம இலங்கை நண்பர்கள் தான் வேலை செய்கிறாங்க, இலங்கை தமிழ் நண்பர்கள் தான். ஸோ அவர் இதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்டு வந்தேன், நான் பேசினார் போனார். அப்போ அதில் ஒருத்தர் பார்த்துட்டாரு, ப்ரோ JUST GALATTA தான் நீங்கள், சூப்பர் ப்ரோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நார்மலாக அவ்வளோதான், ஆமாண்ணா ஓகே அப்படின்னு போயிட்டார். அதுக்கப்புறம் இப்போ ஆர்டர் வந்துச்சு. சரி ஆர்டர் வந்ததும் போனேன். எனக்கு தெரியும்ல அப்புறம் அவர் தமிழ்காரர் தான் சொல்லிட்டு. என் பார்சல் ஆல்ரெடி ரொம்ப நேரமாக அங்கே முன்னாடியே இருக்குது. நான் சொல்கிறேன் ப்ரோ த்ரீ சிக்ஸ் ஜீரோ. அவர் தமிழில் தெரிஞ்சு எல்லோரும் ஹிந்திலையும் வந்து அதுலேயும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் மட்டும்தான் தமிழில் அவர்கிட்ட டேரெக்டாகவே நேரடியாக பேசுகிறேன். மனுஷன் திரும்பி பார்ப்பனாங்கிறாரு. கை கட்டுற தூரம் சும்மா ஒரு முழம் ஒரு அடி ஒரு அடி தூர தூரத்துக்கு வந்து வந்து மற்றவங்க பார்சல்லாம் கொடுக்குறாரு. நான் சொல்கிறேன் brother three six zero number number இருக்கான்னு பாருங்களேன் அப்படிங்கிறேன். எப்படி சொல்கிறது, ஒரு மனுஷன் செவிடாக இருந்தால் எப்படி எப்படி இருந்தால் ரியாக்ட் பண்ணுவான், செவிடாக இருந்தால் எப்படி ரியாக்ட் ஆகும், பதிலே வராது கரெக்டாக. அந்த மாதிரி போகிறாரு. மறுபடியும் வேறு யாருக்கோ கொடுக்க வராரு. தலைவரே இது த்ரீ சிக்ஸ் ஜீரோ இருக்கான்னு பாருங்களேன், அதில் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன், இருக்கா இல்லை ரெடி ஆகுதா அப்படின்னு. படு போகிறார். மூஞ்சி கூட இப்படி உத்து கூட பார்க்கலைங்க. ஏதோ நம்ம மேலே ஆல்ரெடி காண்டா இல்லை என்னன்னு சொல்லி தெரியல, இல்லை நம்மளை பிடிக்காதா, இல்லை உண்மையிலே காது குறைவாக கேட்குமான்றது அது அந்த ஆண்டவ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், அல்லாவுக்கு தான் வெளிச்சம், அவருக்கு தான் தெரியும் என்ன உண்மையிலே இருக்குது அப்படின்றது. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு கடைசியில் பார்த்துட்டு எப்படியே எடுத்துட்டு த்ரீ சிக்ஸ் ஜீரோ. நான் இவ்வளோ நேரம் கூவுனதை அவர் காதுலேயே உழுவாத மாதிரி யாரையோ பார்த்து த்ரீ சிக்ஸ் ஜீரோங்கிறாரு. நான் தான் கொடுங்க அப்படின்னு. இங்கே தான் இருந்துச்சா அவ்வளோ நேரம் அப்படின்னு வாங்கிட்டு பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறாரு. ஒரு வாரத்துக்கு பேசுறதுக்கு பதில் இல்லை. ஹிந்திக்காரன் கூட நல்லா பேசுவான்டா கேட்டா. சொல்லணும் ஷேர் பண்ணணும்னு உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். இப்படியும் இருக்கிறாங்க நம்ம ஆளுங்களே, நமக்கு ஆப்படிச்சவங்களாம் இங்கே நிறைய பேர். எவனை வேணா நம்பிடலாம், நம்மளால சத்தியமாக நம்பிடாதீங்க, தமிழ்காரரை நம்பிடாதீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணா நம்புங்க. குறிப்பாக அது மாதிரி வெளிநாட்டில் அரபு நாட்டில் நம்பாதீங்க, ரொம்ப ரேருங்க. ஒரு நல்ல நம்ப ஒரு நண்பன் கிடைக்கிறது வெளிநாட்டில். ஒரு நல்ல நண்பன் கடைசி வரைக்கும் நம்மளுக்கு நல்லது கெட்டதில் கூட இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப ரேரு. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்களுக்கு ஒரு கஷ்டம், வீட்டில் பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே இங்கே வந்திருக்கோம். ஸோ இங்கெல்லாம் வந்துட்டு அவன் கஷ்டத்தில் இருக்கான், இந்தாப்பா பண உதவி அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது. நாலு ஆறுதல் தான் சொல்ல முடியும். அது அது உண்மைதான். ஏன்னா
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு.
சோறு இல்லை, நான் சாப்பிடாம தூங்கிட்டு இருக்கேன்.
ஸோ அண்ணா வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிச்சு. நான் வந்து பதினெட்டு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா
कुछ तो खिलाओ भाई, कुछ तो खिलाओ,
சரி அப்படி சொல்லி நான் கே
கம்ப்ளீட் பண்ணேன்.
நிறைய வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு கத்திட்டே இருக்கீங்க எல்லாரும்.
ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
மாட்டேனா?
ஸோ சூப்பராக வந்து இப்போது ஒர்க் முடிந்தது.
सारा सारा आ जाओ, चावल है चारों, रसम भी थोड़ा थोड़ा है, खा लेना, आ
ஸோ இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக
சிக்கன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் கூட சாரி ரசம் கூட வந்து சாப்பிட்றதுக்காக சிக்கன்லாம் பொரிச்சாச்சு.
जाओ।
ஸோ இப்போ உட்காந்து டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற வேண்டியதான்.
और तो भाई இல்லைன்றாங்க. முதல் நம்ம போய் உனக்கு ஏதோ சொல்ல முடியும்.
அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணுவோம். Love you all, bye bye.
அவங்களுக்கு வெக்க.